கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலை நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
பீகார் தேர்தல் தமிழ்நாடு அரசியலும் எதிரொலிக்க தொடங்கியிருக்கிறது. குறிப்பா பார்த்தோம்னா அங்க ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு மத்தியில் வந்து கடுமையான போட்டியெல்லாம் நடக்கிறது. பிரதமர் modi அவர்களே பீகார்ல முகாமிட்டிருக்காங்க. amitshah உள்ளிட்ட பாஜக சேர்ந்த பல நபர்கள் வந்து முகாமிட்டிருக்காங்க. இது நம்ம முக்கியமா பார்த்தோம்னா எதிர்கட்சி தலைவராக தற்போது இருக்கக்கூடிய tejaswiyadav என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரே ஒரு முறை வந்து இந்த ஒரு கடைசி ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் பீகாரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறேன்னு ஒரு கருத்து வச்சிருக்காங்க. இதனை ஒட்டி பார்த்தோம்னா பீகார்ல எதிர்கட்சி நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் rahulgandhi அவர்கள் கூட மீனவர்களெல்லாம் கலந்து வாக்குகள்லாம் கேட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இது வந்து ரொம்ப சிறந்த ஒரு நகர்வா நான் பாக்குறேன்.
ம்
இன்னைக்கு வந்து இந்தியா கூட்டணி tejaswiyadav, அதுக்கடுத்து rahulgandhi மீது பீகார் மக்களுக்கு பெரிய எழுச்சியும் நம்பிக்கையும் ஏற்பட்டிருக்கு. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
ஏன்னா காட்டாட்சி, நான் பல நேர்காணல் நம்மளே பேசியிருக்கோம்.
ம்
பீகார்ல கடந்த 30 வருஷமா காட்டாட்சி, modi, amitshah, அதுக்கடுத்து இந்த RSS, BJP, nitishkumar, இந்த கும்பல் வந்து படு மோசமான கேவலமான ஆட்சி.
ம் ம்
இந்த உலகத்திலே நம்ம ஆட்சி நீங்க பார்க்க முடியாது, அந்த அளவு கேவலம்.
ம் ம்
எந்த துறையிலும் வளர்ச்சி கிடையாது. அந்த மக்கள் வந்து இன்னும் 1900ல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்
900, 1900 வாழ்க்கையே ஜீரோ அவங்களுக்கு.
ம்
அந்த லெவலில் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ம்
அவங்க அடிப்படை வீடு வாசல் இது அது அடிப்படை தேவைகள் கூட கிடையாது. மனித அடிப்படை தேவையே கிடையாது. அப்புறம் தான் கல்வி, வேலை வாய்ப்புலாம் அப்புறம் தான், பொருளாதாரம்லாம் அப்புறம் தான். மனித அடிப்படை தேவை வீடு, நல்ல ஒரு உடை, உணவு, அதுவே கிடையாது. அந்த லெவல் காட்டாச்சு.
ம்
இப்போ modi வந்து வெக்கமே இல்லாம பீகார்ல இருந்த தேர்தல் பிரச்சாரத்துல தமிழர்கள் திமுக காரவங்க எல்லாம் பீகாரிகள் அங்க துன்புறுத்துறாங்கன்னு பேசுறீங்க.
ம்
தமிழர்கள் தான் பீகாரியை வாழ வச்சுக்கிட்டு இருக்காங்க. பல பீகாரிகளை, RN Ravi, Rangaraj Pandey, H Raja, பல பீகாரிங்க வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல.
ம்
நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்க, செழிப்பா வாழ்றாங்க.
ம்
ஆனா modi வந்து வெக்கமே இல்லாம ஜங்கிள் ராஜ், இது யாரை பார்த்து? tejaswiyadav, Lalu Prasad Yadav, Congress ஆட்சிலாம் ஜங்கிள் ராஜா, அதுக்கடுத்து காட்டாட்சியை கொடுத்தாங்களாம், அதுக்கடுத்து ரவுடி ஆட்சி அப்படின்றார். யோசிச்சு பாருங்க. நீங்கெல்லாம் வந்து மோடிக்கெல்லாம் பேச தகுதியே கிடையாது. இதை பத்தி எல்லாம் யாரு தேஜஸ்வியை பத்தியோ ராகுலை பத்தியோ காங்கிரஸ் rjd பத்தி பேச எந்த தகுதியும் கிடையாது மோடிக்கு.
ம்
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. பீகார் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. modi, nitishkumar நாடகத்தை போடுறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்க, வஞ்சிக்கிறாங்க, நமக்கு அடிப்படை தேவை கூட செஞ்சு தர மாட்டாங்க, நம்மளை பிச்சை எடுக்கிற நிலைமையிலேயே வச்சு ஓட்டுறாங்க, நம்மளை கல்வியும் கொடுக்க மாட்டாங்க, வேலை வாய்ப்பும் கொடுக்க மாட்டாங்க, நம்மளை தத்ரியமான வாழ்க்கையில வச்சு வச்சு ஓட்ட ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சு அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சுறாங்கன்றத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்
இப்ப மக்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, தேஜஸ்வி இப்ப ஒரு வாரத்தை கொடுத்ததை நான் சொல்றேன்.
ம்
என்ன சொல்றாருன்னா, துணை முதலமைச்சர் அனைத்து சமூகத்து ரெப்ரஸன்டேட்டிவ் நான் கொடுப்பேன்றார். பட்டியல் சமூகமா இருக்கட்டும், ஓபிசியா இருக்கட்டும், எல்லா சாதியினருக்குமே துணை முதலமைச்சர் ரெப்ரஸன்டேஷன் கொடுப்பேன் கேபினெட்லன்னு சொல்லிட்டாரு. அதுக்கடுத்து மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு, அரசு வேலையை உறுதிப்படுத்தியிருக்காரு. அதுக்கடுத்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா தேஜஸ்வி ராகுலும் போற எல்லா பிரச்சாரங்களையும் மக்கள் எழுச்சி, இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் எழுச்சி பயங்கரமா இருக்கு. இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, சத்து பூஜான்னு ஒண்ணு கொண்டாடினாங்க போன வாரம். நான் வட இந்தியா முழுக்க சத் பூஜான்னு கொண்டாடுவாங்க, இந்த தீபாவளி ஒட்டி கொண்டாடுவாங்க. சத் பூஜானா விளக்க வச்சு ஏத்திட்டு அந்த தண்ணியில விடுவாங்க, இந்த யமுனை கரையில, கங்கை கரையில, அது அப்படியே போய்கிட்டே இருக்கும் அந்த விளக்கு.
ம் அப்படியே அது போயிட்டு இருக்கு தண்ணி.
அப்ப என்னன்னா வந்து அந்த பூஜை வந்து modi புனித நீராடுற ஒரு ஏற்பாடை பண்றாங்க. அப்புறம் modi அதுக்கு போகல.
ம்
bihar election இதுல அவர் வந்து அது அவருக்கு வந்து ஓட்டும் வாக்கும் ஆட்சியும் தானே முக்கியம் மோடிக்கு. சத்பூஜாவது மக்கள் உணர்வாவது மயிலாவது இருந்தாலும் இருப்பாப்ல.
ம்.
அப்ப என்னன்னா மோடிக்கு வந்து ஒரு ஆர்டிபிஷியலா ஒரு பாண்டு உருவாக்குறாங்க.
ம்.
மக்கள் வந்து கங்கை நதியில குளிக்கிறான். எப்படி குளிக்கிறான்? சகதியிலையும் குப்பையிலையும் குளிக்கிறான்.
ம்.
மோடிக்கு மினரல் வாட்டர் இருக்குல்ல, கிட்டத்தட்ட பல லட்சம் லிட்டர் மினரல் வாட்டரை கொண்டு வந்து ஒரு குளத்தை உருவாக்கி மினரல் வாட்டர் விடுறாங்க.
ம். ம்.
விட்டு அதுல modi குளிக்க ஏற்பாடு பண்றாங்க.
ம்.
அப்ப நீ அழுகு தண்ணியிலே இறங்க மாட்ற, நீ ஏழை தாய்மையும் தயவு செய்து பேசாத, நீ அழுகு தண்ணியில இறங்க மாட்ற, மக்கள் குளிக்கிற தண்ணியிலே குளிக்க மாட்ற நீ. ராகுல் நேத்து என்ன பண்ணான்னு தெரியுமா? பாத்தீங்களா அந்த வீடியோ பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
மீனவ சமூக மக்களை பார்க்க போறாரு.
ம்.
அவர்கள் வாழக்கூடிய பகுதியில ஒரு நீரோடை போய்கிட்டு இருக்கு. அது கங்கை நதி தான் நினைக்கிறேன், நீரோட போய்கிட்டு இருக்கு, கங்கை நதி நீரோட. அதுல அழுக்கு தண்ணிங்க அது. இவர் ராஜ குடும்பம் modi விமர்சனம் பண்ற ராகுல் காந்தியை. பல பிரதமர் அவங்க குடும்பத்துல இருந்தாங்க, நீங்க எல்லாம் ராஜ குடும்பம் காந்தி குடும்பம்ன்றல. அந்த தண்ணியில குதிச்சு அந்த அழுகு தண்ணியில போய் அந்த விவசாயிகளை அப்படியே கட்டி அணைச்சுக்கும். அவங்களும் நேரம் செலவிடுறாரு, அவங்க பிரச்சனைகளை கேட்கிறாரு.
ம்.
அப்ப ராகுல் காந்தி மக்கள் தலைவரா modi மக்கள் தலைவரா? இப்படிதானே கேள்வி கேட்க தோணும்.
ஆமா.
நீ வந்து நீ தான் அரச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்க, மக்களை சுரண்டி மக்களை வஞ்சித்து ஏமாத்தி இந்த நாட்டை நாசமாக்கி வாழ்ந்துகிட்டு இருக்க அரச வாழ்க்கை. ராகுல் அப்படி வாழ்ந்துட்டு இருக்காரா? நீங்க மக்களோட மக்களை களத்தை நிக்கிறது ராகுல் காந்தி.
ம்.
ஆள வந்து தேஜஸ்வி இன்னொன்னு சொல்லியிருக்காரு, நவம்பர் தேர்தல் முடிவுகள் வருது, 11 11 12 16 14 நான் சிஎம் ஆறேன்ட்டார். பதவியேற்புல டேட்டை டிக்ளேர் பண்ணிட்டார் நேற்று. அப்ப நல்லா தெரியுது, அவங்களுக்கே நல்லா தெரியுது. கள நிலவரமும் அதுதான். 180 150 180க்கு மேல கண்டிப்பா சிங்கிள் மெஜாரிட்டி அடிப்பாங்க இந்தியா கூட்டணி, தேஜஸ்வி யாதவும் ராகுல் காந்தியும். இப்ப அதுதான் மோடிக்கு வந்து வகிரி எரியுது. modi எப்படி நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, amitshah modi RSS பாஜக கும்பலோட சதி ஒண்ணு பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, மக்கள் முழுக்க முழுக்க எதிர்கட்சிக்கு ஆதரவா ஓட்டு போட அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தாங்கன்றது இவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
களத்துல வெறுப்பு பிரச்சாரத்தை ஆரம்பிப்பாங்க. அவன் இதே அதுதான் வெறுப்பு பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறது, கண்ட கண்ட மாதிரி பேசுறது, குண்டாங்குறா பேசுறது.
ம்.
மோடியில பிரதமர் பதவிக்கோட மாண்பு, பிரதமர் பதவின்ற அந்த நிலையில இருக்கிற கொஞ்சமா அறிவு இருக்கா? கொஞ்சமாவது அந்த பதவி நிலையில இருக்கும்போது எப்படி பேசணும், எப்படியான வார்த்தைகள் நீங்க விடணும், யோசிச்சு பாருங்க.
ம்.
நீங்க வெக்கமே இல்லாம உட்காந்துக்கிட்டு தமிழ்நாடு திட்டுற, எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை ஃபுல்லா பீகார்ல திட்டிக்கிட்டு இருக்க, பீகார்ல ஜங்கல் ராஜ் திரும்ப வரக்கூடாதுன்ற. அப்ப பீகார்ல ஆட்சியில யார் இருக்கா? nitishkumar தான் இருக்கிறா. அப்ப அதுதான் ஜங்கல் ராஜ்னு சொல்றியா? ஜங்கல் ராஜ்னா காட்டாட்சி, அது ஹிந்தியில சொல்றாப்ல ஜங்கல் ராஜ் அப்படின்றாரு. அப்ப modi மாதிரி அந்த பீகார் மக்களுக்கு துரோகத்தை யாருமே செஞ்சது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு 10 வருஷம் ஆட்சியில modi இருந்திருக்காரு, 11 வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. 2 லட்சம் கோடி பல லட்சம் கோடி ஒதுக்குறாங்க பீகாருக்கு. ஒதுக்குறேன்ற பேர்ல ஒதுக்கிட்டு இவங்க திருடிட்டாங்க. இந்த மக்கள் மாதிரி பாவப்பட்டவங்க எவனுமே கிடையாதுங்க, இந்த உலகத்திலே கிடையாதுங்க. ஏன்னா பீகார் மக்கள் 2 லட்சம் கோடி ஒதுக்குறாங்க, இவங்க திருடுறாங்க. அதை bjp காரங்க, அங்க இருக்க ஆளுங்கட்சிக்காரங்க bjp nitishkumar திருடுறான். இன்னொரு விஷயம், திருடிட்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் வளர்ச்சியை கொடுத்துட்டோம், தரமான வளர்ச்சியை கொடுத்துருக்கோம். நீங்க போய் பார்த்தா தான் தெரியும் பீகார் நிலைமை. 20,000 கோடி செலவு பண்ணா, பலமுறை சொல்லிட்டு 20,000 கோடி செலவு பண்ணாலே பீகார் பளிச்சுனா இருக்கும்.
ஆனா அவங்க பண்ண மாட்டாங்க. நீங்க nitishkumar ஒழிச்சு கட்டுறதான் BJP agenda, Narendra Modi Amit Shah agenda. இந்த 43 சீட்டை வச்சுட்டு கிட்டத்தட்ட 30 வருஷம் சிஎம், 29 30 வருஷம் சிஎம் இருந்துட்டாங்க. அந்த 43 சீட் வச்சுக்கிட்டு பல பேரை ஏமாத்தி, rjd ஏமாத்திருக்காரு, tejaswiyadav ஏமாத்திருக்காரு, லாலு பிரசாத் ஏமாத்திருக்காரு, modi amitshah ஏமாத்திருக்காரு. பல பேரை மிரட்டி, இவங்க ஊரே மிரட்டுறவங்க rss பாஜக modi amitshah அவங்களே மிரட்டி இருந்தாலும் 43 சீட்டை வச்சு 30 வருஷம் சிஎம் இருந்துட்டான். இந்த வாட்டி நிதிஷை ஒழிக்கிறதா நீங்க திட்டம்.
ம்.
இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, பீகார்ல கண்டிப்பா bjp rss nitishkumar ஆட்சி கவிழும். மக்கள் விரட்டி அடிப்பாங்க. தேர்தலில் படுதோல்வி அடைய போகுது bjp, Modi, Amit Shah, RSS, Nitishkumar.
ம்.
கண்டிப்பா மத்தியிலே modi ஆட்சி கவிழும்.
அப்படியா?
ஆமா, கண்டிப்பா பீகார்ல தோத்து போன nitishkumar சுமார், nitishkumar ரொம்ப டேஞ்சர்.
ம்.
அந்த ஆள் சைக்கோ மாதிரி.
ம்.
அந்த ஆளுக்கு ஒண்ணு சக்சஸா நடந்து அந்த ஆள் சிஎம்மா இருந்து பதவியில இருந்தா அந்த ஆள் கரெக்டா இருப்பாப்ல, எல்லாருடைய அனுசரணையா இருப்பாப்ல. அந்த ஆள் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நான் வாழனா எவனும் வாழக்கூடாதுன்ற மாதிரி அந்த ஆள். நீங்க எல்லாம் nitishkumar பொறுத்தவரை தனக்கு ஒரு பதவி கிடைக்கலன்னா எவனுக்கு அந்த பதவி கிடைக்கூடாதுன்ற மாதிரி ஆளு, ஒரு சேடிஸ்ட் கேட்டகரி கேரக்டர் nitishkumar.
இந்தியா கூட்டணி அலையன்ஸ் வந்து அப்படிதான் பேசாரு.
பாப்பாப்ல என்னையவே நீ சிஎம் ஆக்க விடாம பண்ணிட்டியா, நானே தேர்தலில் தோத்து போயிட்டேன்னா அப்ப நீ எப்படி பிரதமரா இருக்கலாம்னு சொல்லி modiக்கு எதிராகவே nitishkumar திரும்பிடுவார். nitishkumarக்கு எப்படின்னா, இந்த சொல்லுவாங்க இல்ல, ஒரு சனிக்கிழமை செத்து போனா ஒரு சேவலை கட்டுவாங்க இல்ல பாடையில, அந்த மாதிரி ஆளு nitishkumar. நான் செத்து போயிட்டா நீ வான்னு சொல்லி பாடையில தூக்கி கட்டிடுவாரு. அதனால modi நினைச்சிட்டு இருக்காரு nitishkumar வந்து நமக்கு ஆதரவா இருப்பாப்ல, தேர்தலே தோத்தா கூட நமக்கு மத்திய அரசுல பிரச்சனை பண்ண மாட்டாருன்னு.
ம்.
nitishkumar தோத்தாருன்னா மத்தியில modi ஆட்சி கவுத்து விட்டுருவாரு.
அப்படியா?
ஆமா, நான் சிஎம் நீ எதுக்கு பிரதமரா உட்காந்துருக்க, என்னைய பிரதமராக்குன்றார்.
ராகுல் அப்ப ராகுல் விரைவில் பிரதமர் தானா?
கண்டிப்பா rahulgandhiக்கு இது அது நல்ல வாய்ப்பு இருக்கு. 2029 எல்லாம் காத்துட்டு இருக்க வேணாம்.
ம்.
nitishkumar Chandrababu Naidu வந்து டேஞ்சரான ஆளுங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா எவனையும் அழிச்சிருவாங்க, அந்த மாதிரி ஆளு. இப்ப modiக்கு என்னன்னா, nitishkumarக்கு என்ன கடுப்பாகும்னா, என்னைய தோக்கடிச்சிட்டீங்க நான் சிஎம் ஆகல, அப்ப எப்படி modi பிரதமரா இருக்கலாம், என்னைய பிரதமராக்குங்கன்றார். நிதிஷ் அந்த மாதிரி ஆளு. சிஎம் தானே என்னால ஆக முடியல, பிரதமர் வாய்ப்பு இருக்குல்ல எனக்கு, இந்த என் ஃப்ரெண்ட் எம்பி தானே சப்போர்ட் பண்ணி வச்சிருக்கேன், என்னை பிரதமர் ஆக்குங்கன்றார். இப்ப modiக்கு ஆப்படிக்க போறாங்க. இப்ப modi நினைச்சுக்கிட்டு இருக்காரு பீகார்ல ஜெயிச்சிருவான், nitishkumar சிஎம் ஆயிருவாருன்னு. இப்ப nitishkumar சிஎம் ஆக விட மாட்டாங்க, ஜெயிச்சாலும் சிஎம் ஆக விட மாட்டாங்க, தோத்தாலும் சிஎம் ஆக விட மாட்டாங்க. nitishkumar modiக்கு இப்ப ஆப்படிக்க போறாரு, தான் நடக்க போகுது. அதான் சொல்றேன், கெடுவான் கெடு நினைப்பான், தர்மத்தின் வாழ்தலை சூதுகவும் மறுபடியும் தர்மமே வெல்லும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பழமொழிகள் இருக்குல்ல.
ம். இது அதிமுக டைலாக்கு.
ஆமா, அதிமுக டைலாக் தான், அதிமுக செட் ஆகாது, பீகாருக்கு செட் ஆகும்.
அவங்கதான் அடிக்கடி சண்டையை போட்டு ஓயாம சேரும் போது.
ஆமா, அதனால வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வசனம் ஃபுல்லா பீகாருக்கு செட் ஆகும். கண்டிப்பா nitishkumar ஆப்படிக்கிறது. இப்ப ஆப்பு வந்து nitishkumar modiக்கு மட்டும் அடிக்க போல, எல்லாருக்குமே அடிக்க போறாரு. AIADMK, Edappadi Palaniswami, Modi, Amit Shah, RSS, BJP, Nagpur பார்ப்பன கும்பல் எல்லாரும் nitishkumar ஆப்படிப்பார்.
ம்.
nitishkumar வந்து சேடிஸ்ட், பக்கா ஃப்ராடு, மோசமான ஆள்.
ம்.
யாரும் இருந்தாலும் எதையும் செஞ்சு விடுவான்.
ஓகே.
அது இவங்க தெரியாம இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, பாம்பை வந்து பால் கொடுத்து முட்டை கொடுத்து வளர்த்துட்டு இருந்திருக்காங்க. பொட்டுன்னு போற நேரம் வந்துருச்சு. கண்டிப்பா அந்த பாம்பு வந்து என்னென்ன வேலையை காமிக்க போறோம்னு உங்களுக்கு தெரியும்.
இன்னும் ஒரு வாரத்துல ரிசல்ட் வந்துடும்.
ஒரு வாரத்துல வந்து ரிசல்ட் வந்து ஸ்டேட்டுக்கு மட்டும் கிடையாது, சென்டருக்கு சேர்த்தே ரிசல்ட் வரப்போகுது.
ஓகே.
அதான் நீங்க பார்க்க போறீங்க. தேஜஸ்வி முதலமைச்சர் ஆயிருவாரு.
ம்
காங்கிரஸை சேர்ந்தவங்க மத்த எல்லா சமூகத்துக்குமே துணை முதலமைச்சர் கொடுத்துருவாங்க.
ம்
கண்டிப்பா rjd அழைச்சி திரும்ப பீகார்ல மலரும். பீகார்ல நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கு, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
அதனால பீகார் மக்கள் இந்தியா கூட்டணி, tejaswiyadav, rahulgandhi இவங்களோட ஆர்ஜேடியோட தான் பீகார் மக்கள் நிக்கிறாங்க. பீகார் மக்கள் modi, amitshah, nitishkumar, rss, bjp இந்த அலையன்ஸ் வந்து nda வந்து கடுமையா வீழ்த்துவாங்க. அதே ரிசல்ட் தான் தமிழ்நாட்டிலையும் தொடர போகுது. nitishkumar என்ன நடக்க போதோ அதான் எடப்பாடி பழனிசாமி நடக்க போகுது. ஆனா நான் என்ன ஒரு ஐயம் கொள்றேன்னா, bjp எலெக்ஷன்ல எந்த ஃப்ராடும் பண்ண முயற்சி பண்ணுவான், ஓட்டிங் மிஷின்ல எதையும் பண்ணுவான், எலெக்ஷன் கமிஷனோட கூட்டா இருக்கான்.
ம்
தயவு செய்து பீகார் மக்கள் விழிப்போடு இருந்து அதையும் முறியடிக்கணும். அப்படி ஏதாவது ஃப்ராடு பண்ணிட்டாங்கன்னா பீகார் மக்கள் ரோட்ல வந்து போராட தயாராகும். இது என்னுடைய கருத்து.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.